நேரம் ஆகுதுடா.
வாழ வச்சிருக்கிற பாக்குறேன்.
நீ
மந்திரி உங்ககிட்ட கீதா?
இருக்குது நாங்கள் என்ன அந்தம்மா?
ஏய், என்ன பெத்தவன
ஆ அட நான் பெற்றுக்கலடா.
நீ அன்னைக்குலேருந்து இது வரைக்கும் பூமி தாரு வேற எதுவும் நான் பார்த்ததில்ல.
ஆ ஆ உனக்கு எத்தனை ஏக்கரா நிலம் உனக்கு எழுதி வைக்கிறேன்.
உன் நேரம் இப்ப குப்பை தொழில் போடுறேன். உன் நேரம் இப்ப யாருக்கு வேணாம்?
சரி, இப்போ என்ன உன் நிமிரணுமா?
நான் நான் நேரம் நிமிந்து ஒரு கல்யாணம் பண்ணின்னு ஒரு குடும்பஸ்தன் ஆகணும்.
ஆ ஆ நிமிர்ந்தோடனே கல்யாணம் கேட்குது.
ஆ சரி, ஏங்க என்ன கூட்டு போயிரா?
ஆ சரி. ஆ இந்த அந்த குறத்திக்கிட்ட வந்துக்குதான் கூலி நிமிர்த்துக்க.
ஆ ஆ ஆ ஆ
நிமிர்ந்துட்டு பச்சை குத்திக்க அப்படியே.
முதல்ல அந்த பொம்பளை நான் பார்க்கணும், என்னை நேரம் நிமித்தணும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான்.
ஆ ஆ தமிழா தமிழா
அப்ப அந்த அம்மா கூட்டினாடா?
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். வா.
டே அப்பா, அப்பா டேய்,
ஆ இந்த வந்துட்டாங்கடா கைதா கம்னுடா.
அப்பா அப்பா டேய்,
டேய் இப்படிதான் கூப்பிடுவாங்களா? வா.
என்ன நேரம் நிமித்தாத நீ மாட்டு எங்க அம்மா போறியா?
என் ஐயா,
இந்த வந்துக்குது பாரு குறத்தி.
அம்மா
நான் போடும் மந்திரத்தில் உன்னுடைய கூணாகப்பட்டது சரியாகும் ஐயா.
ஆ
ஏமா
அதான் பாரு, அந்த அம்மா தான்.
நீ யாரா?
டேய் நான் தானே நிமித்தல ஆச்சு விடுவான் அப்படியே.
ஓ, எங்க அப்பா நீ தானா?
போதை ஏறி போச்சு என்ன?
சரி, என்ன நேரம் நிமித்தி அந்த அம்மா எங்கிறாங்க?
ஆ இதோ.
இந்த பொண்ணு நல்லா இருக்குது, அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்துரு.
அடா பாவி, கோழி போட்டு கூண்டு நிமித்தலாம் எத்தனை வேலை?
இப்போ எங்க பழுக்குதாங்க தீர்த்துணும்.
இப்போ இருக்கட்டும், பச்சை குத்திக்கோ, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆ ஆ சொன்ன கரெக்டா?
ஆ பச்சை குத்திக்கோ.
அப்பா நல்லா கூட்டி கொடுக்குறப்பா.
ஆ டேய் பச்சை குத்து.
நீ
தேவையில்லாத குறித்து சபிச்சிடுவான்.
ஆ
உன் சாப்பிட என்ன ஒண்ணு பண்ணாது, தப்பிச்சுடுவாங்க. நாங்க மாட்டோம், சிங்கப்பூர்ல இருக்கிறோம்.
என் ஐயா, நான் உங்களுக்கு பச்சை குத்த வேண்டும் ஐயா.
ஆமா. ஓ, இப்போ என்ன நேரம் நிமித்திட்டேன்.
சரிங்க ஐயா,
இப்ப எனக்கு கல்யாணம் பண்ணணும். இப்ப தப்பு காலத்துல தெய்வானி முருகர் எப்படி இருக்கிறாங்களோ அது மாதிரி எனக்கு ஒரு பொண்ணும் நானுங்கிற மாதிரி போட்டு பூச்சி கொடு.
சரிங்க ஐயா. பச்சை குத்தி பார்க்கலையோ அம்மே ஓ அத்திம்மே, பார்த்து சும்மா போகாதீங்க அம்மே ஓ அத்திம்மே. பச்சை குத்தி பார்க்கலையோ அம்மே ஓ அத்திம்மே, பார்த்து சும்மா போகாதீங்க அம்மே ஓ அத்திம்மே. பச்சை குத்தி பார்க்கலையோ அம்மே. பச்சை குத்தி பச்சை குத்தி பச்சை குத்தி
டேய் டேய், இதுடா தீர்த்தத்துக்கு படக்கூடாது அதுல. டேய், சுத்தமா இருக்கணும்,
ஆ இப்ப சோத்த காய தக்கறேன் நானு.
வாய் மேல படக்கூடாது.
அந்த பொம்பளை மாத்த குத்தணும், இது மாதிரி ரத்தம் மாதிரி குத்துவாங்க.
மத்து குத்துறது எப்படி பின்ன?
அருவுக்குதா இல்லை புத்தி அது எனக்கு தானே? குத்தனா மெதுவா குத்தாது மாதிரி குத்துனா எப்படி இருக்கும் உடம்பு? பத்துங்கதா
சித்தி கொஞ்சம் தள்ளி போடுங்க சித்தி, நானே எடுக்கிறேன்.
அம்மா? இது பத்தி சொல்லம்மா.
அதுல.
ஆ.